கோவை சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் தாறுமாறாக ஓடிய லாரி ஆட்டோ மற்றும் மின்கம்பத்தில் மோதி விபத்து சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு. கோவை சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலை அன்னூர் அருகே தாறுமாறாக ஓடிய மினி லாரி ஆட்டோ மின் கம்பங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. கோவை சாலையில் அச்சம்பாளையம் பிரிவில் நேற்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு கோவையிலிருந்து அன்னூர் நோக்கி மினி லாரி வந்தது. திடீரென தாறுமாறாக ஓடிய லாரி அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேசஞ்சர் ஆட்டோ மற்றும் மின் கம்பத்தின் மீது மோதி விபத்தானது. ஆட்டோவில் பயணிகள் யாரும் இல்லாத நிலையில் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தில் இரண்டு மின்கம்பங்கள் மட்டும் சேதமடைந்தது. மேலும் விபத்து குறித்து அன்னூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது.